மாடிப்படி எந்தெந்த மூலையில் இருக்க வேண்டும், எந்தெந்த மூலையில் இருக்கக்கூடாது. படினா ஸ்டெப்ஸு. ஸோ இது வந்து ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, நார்த்து, சவுத். இது நார்த் ஈஸ்ட் ஈசான மூலை, நார்த் வெஸ்ட்டு வாயு மூலை, சவுத்து வெஸ்ட்டு கன்னி மூலை, சவுத் ஈஸ்ட் அக்னி மூலை. ஸோ இப்போ வந்து படி வந்து கிழக்க பார்த்த வீடுன்னு வச்சுக்கோங்க. எந்த பகுதியில் இருக்கணும்? அக்னி மூலையில் இந்த மூலையில் போட்டுக்கோங்க. கிழக்க பார்த்த வீட்டுக்கு சொல்லிட்டேன். அப்போ இந்த மூலையில் போடக்கூடாது படி. படின்னா மாடிப்படி தான். படி இப்படி நீங்கள் உள்ள ரெண்டு படி போடுறீங்கல்ல, அந்த படி கரெக்ட். வடக்க பார்த்த வீட்டிற்கு வாயு மூலையில் போட்டுக்கோங்க. மேற்க பார்த்த வீட்டிற்கு வாயு மூலையில் போட்டுக்கலாம். கன்னி மூலையில் வெளியில அமைக்கலாம். தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலையிலேயே நீங்கள் இந்த இடத்துலையோ இல்லை இப்படியோ அமைச்சிக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் ஈசான மூலையிலையும் கன்னி மூலையிலையும் கண்டிப்பாக மாடிப்படி இருக்கக்கூடாது. ஸோ இதன்படி பார்த்து செயல்படுங்க. வணக்கம்.